ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மன்முனை தென்மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் நான். ஆஹ் இன்றைய நடந்த எங்களுடைய பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஆஹ் மிகவும் ஆரோக்கியமான கருத்துக்கள் பரிமாறப்பட்டு அந்த அடிப்படையிலே எங்களுடைய பிரதேச சபையின் சார்பாக நாங்கள் முன்மொழியப்பட்ட சில விடயங்கள் எங்களுடைய மன்முனை தென்மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட மகிழடித்தீவு முதலைக்குடா இருக்கின்ற அரச காணிகளை எங்களுடைய மாவீரர் போராளி குடும்பங்களின் கைகால் இழந்த போராளிகள், முன்னாள் போராளிகளுக்கு வழங்குவதாக நான் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தேன். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, எங்களுடைய இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற வளங்களாக காணப்படுகின்ற மண் வளம், அதே போன்று எங்களுடைய அந்த வளத்தை பயன்படுத்துவதன் ஊடாக நாங்கள் எங்களுடைய பிரதேச சபையையும் எங்களுடைய பிரதேசத்தையும் அபிவிருத்தி செய்யலாம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு லோட்டுக்கு முன்னூறு ரூபாயும் வெளியிலே கொண்டு செல்வதற்கு அஞ்சூறு ரூபாயுமாக தீர்மானம் எடுக்கப்பட்டு அது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே முன்மொழியப்பட வேண்டும் என்கின்ற முன்மொழிந்து அது சம்பந்தமாக எங்களுடைய ஜிஎஸ்எம்பி, அதாவது வந்து ஜிஎஸ்எம்பியினுடைய பணிப்பாளர் நாயகத்துக்கு அதை தெரியப்படுத்துவதாகவும் தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அதை அதைவிட முக்கியமான ஒரு தீர்மானமாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற சட்டவிரோத மதுபானங்கள், மதுபான உற்பத்தியாளர்களை கைது செய்வதும் அதே போன்று அந்த உற்பத்திகளை அளிப்பதுமான ஒரு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அதை என்னுடைய அதாவது தவிசாளருடைய தலைமையிலே இந்த பிரதேசத்திலே எல்லோரையும் ஒருங்கிணைத்து அதை மேற்கொள்வதாகவும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே நிச்சயமாக நாங்கள் அதற்கான பொறிமுறைகளை உருவாக்கி இனிவரும் காலங்களிலே தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களையும் எங்களுடைய இளைஞர்களையும் பிரதேசத்திலே உள்ளவர்களையும் இணைத்து நாங்கள் எங்களுடைய சட்டவிரோத மதுபானங்களை இல்லாமலாக்குவதற்கான ஒரு நடவடிக்கையை நிச்சயமாக மேற்கொள்வோம். அது மட்டுமன்ற இல்லை, எங்களுடைய பிரதேசத்திலே இருந்து கொண்டு செல்லப்படுகின்ற கால்நடை, அதாவது மாடுகள் களவாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த களவாடப்படுகின்ற மாடுகள், அதே போன்று சட்டவிரோதமாக ஏற்றிச் செல்கின்ற மாடுகள், இதுகளையெல்லாம் நாங்கள் ஒரு கட்டு கட்டுப்பாட்டூடாக கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற தீர்மானம் அது அதுவும் ஒரு எங்களுடைய மிருக வைத்திய அதிகாரி, போலீஸ், அதே போன்று எங்களுடைய பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் போன்றவர்களையும் நாங்கள் எல்லோரும் உள்ளடக்கி ஒரு பொறிமுறையை உருவாக்கி இருக்கின்றோம். நிச்சயமாக இன்று நடைபெற்ற பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் ஒரு ஆரோக்கியமானதாக அமைந்தது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.